கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அரியலூர் மாவட்ட செயலாளர் அங்கனூர் சிவா அவர்கள். சார் வணக்கம்.
Kelvi 24x7 நேயர்களுக்கும் தங்களுக்கும் அதிகாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ நேரம் வந்து 5 மணி. இப்போ நேரம் 5 மணிக்கு வந்து இந்த பேட்டியை வந்து நான் எடுத்துக்க இருக்கேன். நீங்களும் இன்றைய நேரம் வரைக்கும் தூங்காம இருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 20 மணி நேரம் வந்து vck தலைவர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு வந்து இஜட் பிரிவு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு தொடர் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கீங்க. அது பட்டினி போராட்டமா எடுத்திருக்கீங்க. ஒரு சாதாரண போராட்டம் வந்து இன்னைக்கு பண்றதே கஷ்டம். அது ஒரு இடத்துல ஒரு நாள் முழுவதும் 20 மணி நேரம் சாப்பாடே இல்லாம ஒரு போராட்டம் பண்றீங்களே, ஏன் எதற்காக சார்?
எங்களது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் 35 ஆண்டுகளுக்கு மேலாக தன் வாழ்வை அர்ப்பணித்து விளிம்பு நிலை மக்களின் விடுதலைக்காக போராடி வருகின்றார். போராடுவதோடு மட்டுமல்லாமல் இந்திய சனாதன கட்டமைப்பில் சாதி ஒழிப்பு அரசியலை கூர்மைப்படுத்தி சனாதன சங்கிகளின் அரசியலை அம்பலப்படுத்தி வெகு மக்களை அரசியல் அமைப்பாக்கி அதிகாரத்தை வென்றெடுக்கவும் சமூக மாற்றத்திற்கான ஒரு அரசியலை முன்னெடுத்தும் வருகிறார். இதை பொறுத்து கொள்ள முடியாத சனாதன சங்கிகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் வகையில் நாளுக்கு நாள் அவதூறுகளையும் வீண் பழிகளையும் சுமத்தி வருகின்றனர். அவருக்கு பாதுகாப்பை வலியுறுத்தி ஒன்றிய அரசும் மாநில அரசும் கூடுதல் பாதுகாப்பை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி நவம்பர் 10 நேற்று காலை 10 மணி அளவில் குறிப்பாக அரியலூர் மேற்கு மாவட்ட சிறுத்தைகள் அனைவரது ஒத்துழைப்போடு தொடர் பட்டினி போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தை சமூக ஊடகத்தின் வாயிலாக அறிந்து அருகிலுள்ள மாவட்டத்தில் உள்ள தோழர்களும் வந்து பங்கேற்று வருகின்றனர். தற்போது உள்ள சூழலில் 100க்கும் மேற்பட்ட தோழர்கள் என்னோடு தொடர் பட்டினி போராட்டத்தில் தொடர்ந்து களப்பணியில் இருந்து வருகின்றனர்.
இருந்தாலும் இப்ப நள்ளிரவு நேரங்கள்ல இப்படிலாம் இருக்குது வந்து உங்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல்லாம் ஏதும் இருக்காதா? ஏற்கனவே வந்து ஒரு புறம் வந்து உங்களுடைய தலைவருக்கே வந்து உயிர் பாதுகாப்பு இல்லாத சூழல்ல உங்களுக்கு ஏதாவது தரப்பு யாராவது வந்து உங்களை வந்து அத்துமீறி தாக்கிட மாட்டாங்க?
அரியலூர் மாவட்டத்தை பொறுத்தளவு இது சிறுத்தைகளின் கோட்டை. இங்கு சனாதன சங்கிகளுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அவர்களுக்கு துணிச்சலும் கிடையாது. இருந்த போதிலும் எங்களது தோழர்கள் தங்களது உடலை வருத்தி கொண்டு எங்களது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்காக எங்கள் உயிரே போனாலும் பரவாயில்லை, ஆனால் தலைவர் அவர்களின் உயிரை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய தலையாய கடமை என்ற அடிப்படையில் நாங்கள் ஒரு உணர்வுபூர்வமாக இருந்து வருகிறோம்.
இப்ப நீங்க வந்து ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, நீங்க இந்த ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கீங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியா எந்த அளவுக்கு பழக்கம், எப்படி பிடிக்கும் உங்களை?
லட்சோப லட்ச விளிம்பு நிலை மக்களின் புண்ணிய பூமியாக திகழும் அங்கனூர் என்பது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் வரவுக்கு பின்னர் தான். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பிறந்த புண்ணிய பூமியான அங்கனூர் பூமியில் நானும் பிறப்பதற்கான வாய்ப்பை பெற்றேன். அந்த கிராமத்திலிருந்து தலைவர் அவர்களின் சாதி ஒழிப்பு அரசியலை ஏற்றுக்கொண்டு அரியலூர் மேற்கு மாவட்டத்தில் மாவட்ட செயலாளராக கடந்த 2.5 ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறேன். ஒரு கருத்தியல் போராளிக்கு, சமூக நீதி போராளிக்கு, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்திற்காகவும் தன் வாழ்வை அர்ப்பணித்த தியாக தலைவருக்கு ஒரு தொண்டனாக இருந்து செயலாற்றுவதில் பெருமிதம் கொள்கிறோம். அந்த வகையில்தான் உணர்வு பூர்வமாக சாதியை கடந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்காக உடலை வருத்தி கொண்டு நூற்றுக்கணக்கான தோழர்களோடு தற்போதும் தொடர் பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம்.
ஓகே, இப்ப எத்தனையோ தலித் சமூகத்தை சார்ந்த பல மாவட்ட செயலாளர்களா இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இல்லாத அக்கறை அங்கனூர் சிவாவுக்கு ஏன் வந்தது? ஏன் அவர் வந்து ஒரு வன்னியர் சமூகத்துல பிறந்து இந்த மாதிரி எல்லாம் திருமாவுக்காக போய் நிக்கணுமா, நமக்காக பல தலைவர்களா இருக்காங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருதுல.
அதுதான், இது சாதி அளவுகோல் கிடையாது. தலித் மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் இருந்தாலும் அவர்கள் என்னை விட வீரியமாக களத்தில் பணியாற்றியவர்கள். நான் இன்று மாவட்ட செயலாளராக பணியாற்றுவதற்கும் 1990 காலகட்டத்தில் தேர்தல் அரசில் நிற்காத காலத்திலேயே வாக்கரிசி போட்டுக்கொண்டு களத்திற்கு வாருங்கள் என தலைவர் அழைத்ததை மனதில் வைத்து எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காமல் காவல்துறையையும் அதே சமயம் சாதிவெறி கும்பலின் அடக்குமுறையும் எதிர்கொண்டு உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்ற சூழலிலும் பல மூத்த கள போராளிகள் தலைவரோடு உற்ற துணையாக இருந்தனர். அவர்கள் விதைத்த விதைதான், அவருடைய தியாகம்தான் இன்று விடுதலை சிறுத்தைகள் இந்த அளவுக்கு அங்கீகாரம் பெற்ற ஒரு மாநில கட்சியாக வளர்ந்துள்ளது. ஆகையால் என்னை போன்ற ஜனநாயக சக்திகள் தலித் அல்லாதோர் பலர் இன்று கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டு களப்பணியாற்றி வருகின்றனர். ஒரே நோக்கம் சமூக மாற்றத்தை, சாதி ஒழிப்பு அரசியலை, சமத்துவத்தை மிகவும் ஒரு கூர்மைப்படுத்தி அதில் வெற்றி காண வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படும் ஒரே தலைவர் எங்களது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள்தான். அந்த உணர்வின் அடிப்படையில தான் மேலும் பொன்பரப்பி தமிழரசன் அவர்கள் பிறந்த மாவட்டம் அரியலூர் மாவட்டம். அவரும் ஒரு தலித் அல்லாத வன்னியர் சமூகத்தில் பிறந்தவர்தான். அந்த ஒரு உணர்வும் எனக்கும் உண்டு. 1980 காலகட்டத்திலேயே சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்னும் தலைப்பில் மீன் சுருட்டியில் மாநாடு நடத்தியவர் பொன்பரப்பி தமிழரசன் அவர்கள். அவர் பிறந்த மண்ணில், எங்களது குலசாமி தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பிறந்த மண்ணில் பிறந்த எனக்கு இயல்பாகவே அந்த ஒரு எண்ணம் வந்திருப்பது எனக்கு பெருமைதான். அது இன்னும் நாளடைவில் ஒரு கருத்தியல் போராக சமத்துவத்தை வென்றெடுக்க, சமூக நீதியை வென்றெடுக்கும் வகையில் எனது களப்பணியும் சரி, எங்களது மாவட்டத்தில் உள்ள அனைத்து தோழர்கள் களப்பணியும் அமையும்.
ஓகே, இப்ப நீங்க ஒரு கோரிக்கை இஜட் பிரிவு பாதுகாப்பு வழங்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க. அரசு தரப்புல ஏதாவது உங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா, நாங்க இந்த மாதிரி உங்க தலைவருக்கு பண்ணித்தரோம்னு சொல்லி?
இசட் பிரிவு என்பது இரண்டாம் கோரிக்கை தான். நாங்கள் ஓரளவு இயல்பாக என்ன நடக்கும் என்பதை யூகித்துதான் எங்களது போராட்டம் நடைபெறும். எடுத்தேன் கவிழ்த்தேன் அல்லது பெயரளவில் நடக்கும் போராட்டம் அல்ல விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம். அதுவும் தங்கள் உடலை வருத்தி கொண்டு நடைபெறும் தொடர் பட்டினி போராட்டமானது இலக்கை நோக்கி, தீர்வை நோக்கி நகரும். கண்டிப்பாக கோரிக்கை நிறைவேறும் என்ற அடிப்படையில் தான் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். முதல் கோரிக்கை என்பது மாநில அரசுக்கு இசட் பிரிவு என்பது ஒன்றிய அரசு தான் வழங்க முடியும், ஒன்றிய உள்துறை அமைச்சகம் தான் வழங்க முடியும். தற்போது ஆளும் பாசிச பாஜக அரசு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் எங்களது தலைவருக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு வழங்காது. அது நாடறிந்த உண்மை. ஏனென்றால் கொள்கை அடிப்படையில் இந்திய அளவில் சனாதனத்தை அம்பலப்படுத்தி அவர்களின் சங்கி அரசியலை வீழ்த்தும் ஒரே தலைவராக எங்களது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் விளங்கி கொண்டுள்ளார். ஆகையால் இசட் பிரிவு பாதுகாப்பை ஒன்றிய அரசு வழங்காது. நாளைக்கே தலைவர் அவர்கள் ஒன்றிய அரசுடன் கூட்டணி, பாஜகவுடன் கூட்டணி என்று அறிவித்தால் அடுத்த நிமிடமே இசட் பிரிவு பாதுகாப்பை வழங்குவார்கள். அப்படியேப்பட்ட பாதுகாப்பு எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் மாநில அரசு அதன் அதிகார வரம்பிற்கு உட்பட்ட வகையில் Y+ பாதுகாப்பை வழங்கலாம். 4 கமாண்டர்கள், 8 உயரதிகாரிகளை கொண்ட 12 பேர் கொண்ட ஒரு பாதுகாப்பை வழங்கலாம். மேலும் தலைவரின் காருக்கு முன்பும் பின்பும் 2 2 வாகனங்களை பாதுகாப்புக்கு வழங்கலாம். அந்த கோரிக்கையை தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அவர்கள் எழுத்துப்பூர்வமாக அறிவித்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அறிவித்தால் எங்களது தொடர் பட்டினி போராட்டத்தை நாங்கள் வாபஸ் பெற்றுக் கொள்வோம். அதுவரை எங்களது போராட்டம் தொடரும்.
இப்ப விடிய விடிய நீங்க போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. காவல்துறை உங்களுக்கு எதுவும் அனுமதி கொடுத்தாங்களா, இல்ல உங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தை பண்ணாங்களா, அது எதுவும் இந்த போராட்டத்தை கைவிடுங்கன்னு எதுவும் சொல்லியிருந்தாங்க?
காவல்துறை அனுமதிக்கவில்லை. குறிப்பிட்ட நேரத்தை கடந்து செல்வதால் அனுமதி மறுத்தனர். 3-4 முறை பேச்சுவார்த்தைக்கு வந்தனர். பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் உடன்படவில்லை. இது அரியலூர் மாவட்ட ஒரு செய்தி அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ்நாடு காவல்துறைக்கும் நாங்கள் வைக்கிற வேண்டுகோள். தமிழ்நாடு காவல்துறை எங்களது தலைவருக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். இது அரியலூர் மாவட்டத்தில் மட்டும் முடிகின்ற பிரச்சனை அல்ல என்பதை அவர்களுக்கு சொல்லியுள்ளோம். 3 முறை பேச்சுவார்த்தை நடத்தினர். மூன்று முறையும் பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்தது. தமிழ்நாடு காவல்துறை தலைவர் இதற்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்து அல்லது நாளைக்கே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பரிந்துரையின் அடிப்படையில் தலைவருக்கு பாதுகாப்பு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது என்ற அறிவிப்பு வந்தால் எங்களது போராட்டம் வாபஸ் பெற்றுக் கொள்வோம்.
இப்ப நீங்க ஒரு 100 பேர் வந்து இந்த போராட்டத்தை ஈடுபட்டிருக்கேன்னு சொல்றீங்க. காவல்துறை எப்படி உங்களுக்கு பாதுகாப்புலாம் சரியா கொடுக்குறாங்களா? எத்தனை காவல்துறையெல்லாம் அங்க இருக்காங்க?
காவல்துறை வழக்கமாக அவர்களது பணியை செய்து கொண்டுள்ளனர். தற்சமயம் ஒரு 5-6 காவலர்கள் பாதுகாப்பு என்ற பெயரில் அருகில் அமர்ந்துள்ளனர். எங்களுக்கு நாங்கள் எங்களது தோழர்கள் பாதுகாப்பாக ஒரு இடத்தில் உட்கார்ந்து எங்களது போராட்டத்தை தொடர்கிறோம்.
இப்ப நீங்க போராட்டம் நடத்தக்கூடிய இடம் வந்து அரியலூர்ல மைய பகுதியா இருக்கிறது. அப்படி அந்த இடத்துல இது பண்ணும்போது எதுவும் ஒரு அசம்பாவிதம் எதுவும் வந்துடாது? அப்ப நாளைக்கு தொடர்ச்சியா வந்து நீங்க வந்து கூட்டம் கூடுவதனால.
எங்களது தலைவர் எழுச்சி தமிழர் அவருக்கு உயரிய பாதுகாப்பு என்ற உன்னத நோக்கத்தோடு நடைபெறும் அறவழி போராட்டம் என்பதால் பொதுமக்களுக்கோ வாகனங்களுக்கோ எந்த ஒரு இடையூறு இல்லாமல் எங்கள் உடலை வருத்தி கொண்டு அரசு அனைத்து கட்சிகளுக்கும் வழங்கும், அரியலூர் மாவட்ட காவல்துறை அனைத்து கட்சிகளுக்கு வழங்கும் இடமான ஒரு இடத்தில், குறிப்பிட்ட இடத்தில் தான் எங்களது போராட்டத்தை தொடர்கிறோம்.
ஓகே. இப்ப இந்த போராட்டம் இப்படியே தொடருமா, இல்ல எதுவும் வாபஸ் பெறறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
நான் ஏற்கனவே சொல்லியதை போலதான் தமிழ்நாடு காவல்துறை தலைவர் அவர்கள், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உரிய முடிவை அறிவித்து விரைவில் பாதுகாப்பை உறுதிப்படுத்தினால் எங்களது போராட்டம் முற்று பெற்றுவிடும்.
ஓகே சார், நன்றி.